நம்மள மாதிரி ஊர்லேருந்து வர்றவங்களுக்கு, சினிமாவை நோக்கி வர்றவங்களுக்கு வீட்டில் பயமுறுத்தக்கூடிய சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னென்னா, சினிமாவுக்கும் மீடியாவுக்கும் போகாத, ஏமாந்துருவ, ஜெயிக்க முடியாதுன்ற வார்த்தைகள் தான் நம்ம அதிகமாக ஊர் சைடில் இருந்து கேட்டிருப்போம். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு இஷ்யூ அப்படி போச்சு. அந்த இஷ்யூலேருந்து அக்ராஸ் பண்ணி திரும்ப IPL கமிட் ஆகுறீங்க. உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது? இந்த படம் மேலே நம்பிக்கை இருந்துச்சா, இல்லை நம்ம வீட்டில் ஆல்ரெடி சொல்லுவாங்க, இதே நான் இப்படி ஒரு வாழ்க்கையில அனுபவப்பட்டுட்டோம், இதை பண்ணுவோமா வேணாமன்ற மாதிரி கன்ஃபியூஷன்லாம் இருந்தது உங்களுக்கு?
அஃப்கோர்ஸ் கன்ஃபியூஷன் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு.
ம்.
ஆனால் நான் வரக்கு முன்னாடி ஷூட்டிங்லாம் போயிருந்தது. கிஷோர் சாரோட சூஸியான எல்லா கதையுமே ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி தான் எடுப்பார். சார் இருக்காருன்னு சொன்னாங்க. ஷூட்டிங் ஆல்ரெடி போயிடுச்சுங்கும் போது சார் மாண்டேஜஸ் ஏதாவது காட்ட முடியுமான்னு கேட்டேன். ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த ஃபுட்டேஜஸ்லாம் காமிச்சார். அது அப்புறம் நம்ம எப்பவுமே கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே கேட்டால் எல்லாமே இருந்துச்சு. ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
எப்பவுமே எல்லாருக்குமே அந்த பயங்கள் இருக்கும், வீட்டு சைட்லேருந்து எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையுமே சஜஷன் எடுத்துகிட்டு நம்ம தானே முடிவு எடுக்கணும்.
ஆமாம்.
நல்ல ஒரு முடிவாக எடுத்தோம். நல்ல வேலை நல்ல வேலை இருபத்தெட்டாம் தேதி படம் Release வரைக்கும் வந்துருச்சு.
படம்
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மறக்காமல் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போயிடுங்க.
கண்டிப்பாக பிரதர். சரி ஓகே, இவ்வளோ ஓப்பனாக பேசிட்டோம், இதே கொஞ்சம் ஓப்பனாக பேசிடுவோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணப்போ ஒரு லைவில் அண்ணன் ஒரு வீடியோ போட்டாப்புல போட்டு என்ன சொன்னார்னா, first day first show ticket கிடைக்கலனா யாரும் பிளாக்ல வாங்காதீங்க, தயவு செஞ்சு வாங்காதீங்க, அந்த காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, அடுத்த ஷோக்கு போங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தார். லாக்டவுன் நினைக்கிறேன், I think லாக்டவுனா இல்லை அதுக்கப்புறமா தெரியல, ஒரு ஈவினிங் லைவ்னு நினைக்கிறேன், ஒரு ஈவினிங் லைவ் ஒன்று போட்டு ஈவினிங் லைவ் போட்டார்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் ஈவினிங் லைவ் தான்.
அது கொஞ்சம் லைட்டாக வைரல் ஆகிட்டு அந்த டைம் வேறு மீடியாவில் ரொம்ப ப்ரெஷர் வேலையில் இருந்தோமா, ப்ரோவோட வீடியோ திருப்புற ஸ்க்ரோல் எல்லாம் வந்துச்சு. டக்கு நான் எடுத்து வேற போஸ்ட் போட்டு விட்டேன். இவர் வேற குறுக்க மறுக்க வர்றாரு அப்படின்னு.
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நார்மலாகவே பிளாக் டிக்கெட் வேணான்னு சொல்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதை தான் அப்படி மீன் பண்ணனே தவிர அதை அப்படி ஆயிடுச்சு.
ஆனா அது பிரதர் நான் வந்து
பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, நார்மலான டிக்கெட்டோட ப்ரைஸ் என்ன, அந்த ப்ரைஸோட கொடுத்து போங்க.
ஒரு ஒன் ஃபிஃப்டியோ ஒன் டுவெண்ட்டியோ வரும்.
ஆ நம்ம டே டு டே நம்ம உழைச்சி சம்பாரிச்ச காசை தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
உழைக்கிறோம். ம்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப அதிக கூடுதலாக கொடுத்து அப்படி போகாதீங்க அப்படிங்கிறது தான் மீன் பண்ணேன்.
ம்.
சரி, நானும் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, இப்படி இதை மட்டும் சொல்லியிருந்தா அது அப்படி போயிருந்திருக்கும்.
போயிருந்திருக்கும்.
ஆமாம், அது நம்ம வீடியோவில் பார்க்கும்போது அது தப்பாக தெரில. பின்னாடி நீங்கள் ஒரு சீரியஸ் பிஜிஎம்மாக போட்டு அதை மட்டும் கட் பண்ணி போடும்போது தப்பாக போயிடுச்சு. அந்த வீடியோவை கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ நினைக்கிறேன்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அப்படியே பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆமா நான் பார்த்தேன், நான் லைவ் பார்த்தேன், ஃபுல் லைவும் பார்த்தேன். வந்து ஃபர்ஸ்ட் நீங்க சிங்கிளா பேசுவீங்க, முதல் முதல்ல தனியா பேசுவீங்க, அதுக்கப்புறம் தான் சில நபர்கள் வராங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க பேசுவீங்க இல்லையா?
அப்போ அதில் தெரிஞ்சிருக்காது. ஆ ஓகே, இது இப்படி மாற்றிலாம் கட் பண்ணி போட்டீங்க.
அது வந்து ஒரு நார்மல் லைவ் தான்.
அது வந்து கேட்டிருப்பாங்க பிளாக் டிக்கெட் அப்படின்னு சொல்லி கமெண்டில் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி பிளாக்ல டிக்கெட் வாங்கி போகலான்ட்டு இருக்கு.
ஆ ஆ ம்.
அந்த மாதிரிலாம் சொல்லும்போது ஐயோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
எப்போவுமே எந்த படத்துக்காக இருந்தாலும் நார்மலாக சொன்ன விஷயம் அது.